Welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து திருக்குறளில் புறங்கூறாமை அதிகாரத்தில் இருக்க 10 குறள் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிலபஸ் பேசிக்காக மொத்தம் 20 அதிகாரங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபடி ஒரு ஒரு அதிகாரமாக நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து 19வது அதிகாரம், சிலபஸ் அடிப்படையில் 19வது அதிகாரம் என்ன அப்படின்னா புறங்கூறாமை. இந்த அதிகாரத்தில் இருக்க 10 திருக்குறள் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடி கொடுத்துருக்க 18வது அதிகாரம் வரையும் நம்ம திருக்குறள் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. பிளேலிஸ்ட்லையும் க்ரியேட் பண்ணுறோம். மொத்தமாக 20 அதிகாரம். ஸோ அதையும் வந்து டெய்லி ரிவிஷனாக வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? குறள் பார்க்கலாம். புறங்கூறாமை. முதல் குறள், அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது. குறளுக்கான பொருள், அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது. அறவழியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஃபாலோ பண்ணாமல் இருந்தாலுமே பரவாயில்ல, ஆனால் அடுத்தவங்களை பற்றி புறம் பேசக்கூடாது அப்படின்னு தான் குறளுக்கான பொருள். இதில் அறம் அப்படின்னா நல்வினையை வந்து குறிக்கும். ஓகேங்களா? புறம் அப்படின்னா வந்து காணாத விடம். அதாவது புறங்கூறுதல்னா ஒருத்தர் இல்லாத ஒரு இடத்துல ஒருத்தவங்க இல்லைன்னா அவங்கள பற்றி பேசுகிறதா வந்து புறம் பேசுதல். ஸோ அப்போ இந்த இடத்துல புறம் அப்படின்னா காணாத விடம் என அர்த்தம். அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றான் இனித. ரெண்டாவது குறள், அறனழிய அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை. அறநழியி நல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்தது நகை. பொய்த்து நகை. குறளுக்கான பொருள், ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாக சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாங்கு பேசுவது அறவழியை புறக்கணித்துவிட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒருத்தரை பற்றி புறம் பேசுறது அறவழியை அந்த கடைபிடிக்காததை காட்டிலும் மிக கொடுமையானது அப்படின்றதான் குறளுக்கான பொருள். இதில் அரண் அப்படின்னா நல்வினை, அழியி அப்படின்னா சிதைத்து, அல்லவைனா தீவினைகள், தீதேனா கொடிதே, நகைனா வந்து சிரிப்பு. குறள், அறநழியி அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை. மூணாவது குறள், புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றம் ஆக்கத்தரும். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றம் ஆக்கத்தரும். குறளுக்கான பொருள், கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கும்போது நல்லா சிரிச்சு பேசிட்டு நம்ம பார்க்காத போது நம்மளை பற்றியே தப்பாக பேசுகிறவங்க வந்து இருந்தும் வாழ்கிறத காட்டிலும் வாழாததே வந்து சிறப்பானதுன்னா குறளுக்கான பொருள். இதில் பொய்த்து அப்படின்னா பொய்யாகி, சாதல்னா இறத்தல், அறம் அப்படின்னா அறநூல்களை வந்து சொல்லியிருக்காங்க, ஆக்கம்னா மேன்மேல் உயர்தல். நாலாவது குறள், கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். பொருள்: ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் அவர் இல்லாத போது புறங்கூறுதல் கூடாது. ஒருவரை நேருக்கு நேர நம்ம எவ்வளோதான் திட்டுனாலும் அது கூட ஒரு வகையில் சேராதான், ஒரு வகையில் போயிருமா. ஆனால் அதை காட்டிலும் மிக மோசமானது புறம் பேசுதல். சொற்பொருள்: கண்ணின்றுனா கண் எதிரே நின்று, கண் அறனா கண்ணோட்டம் இன்றி, பின்னோக்க சொல்னா பின் விளைவுகளை கருதாத சொற்கள். அஞ்சாவது குறள், அறன் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். குறளுக்கான பொருள்: ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமை தன்மையை கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம். புறம் பேசுகிறவங்க சிறுமைத்தன்மையை கொண்டவங்க அப்படின்னு குறளில் சொல்லியிருக்காங்க. இதில் அறம் அப்படின்னா நல்வினை, நெஞ்சத்தான்னா உள்ளம் உடையவன், அண்மைனா அல்லாமை, புன்மையால்னா கீழ்மையால். ஆறாவது குறள், பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். குறளுக்கான பொருள்: பிறர் மீது ஒருவன் புறங்கூறி திரிகிறான் என்றால் அவனது பழி செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். பிறர் மீது ஒருவன் புறங்கூறி திரிகிறான் என்றால் அவனது பழி செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவனை அவன் மீது கூற நேரிடும். ஸோ ஒருவங்க புறம் பேசுகிறாங்க, அடுத்தவங்களை பற்றி புரணி பேசுகிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க இதுவரையுமே செஞ்ச அந்த பாவ செயல்களை அவங்கள் மேலே ஏவி விட்டதற்கு சமம்னா குறளுக்கான பொருள். ஓகேங்களா? ஸோ இதில் பிறன் அப்படின்னா மற்றவன், பழியுள்ளும்னா குற்றங்களுள்ளும், கூறப்படும்னா சொல்லப்படும். ஏழாவது குறள், பக சொல்லி கேளிர் பிரிப்பர் நக சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பக சொல்லி கேளிர் பிரிப்பர் நக சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். குறளுக்கான பொருள்: இனிமையாக பழகி நட்புறவை தொடரத் தெரியாதவர்கள் நட்பு கெடும் அளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள் அப்படின்றதான் குறளுக்கான பொருள். ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு வேணும்னா ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்டை பற்றி அடுத்தவங்ககிட்ட புரணி பேசக்கூடாது. அதான் குறளுக்கான பொருள். பகனா பிளவு உண்டாகும்படி புறம் கூறி, சொல்லினா புறங்கூறி, கேளிர் நண்பர் சுற்றத்தான், நக அப்படின்னா உள்ளம் மகிழ, தேற்றாதவர்னா அறியாதவர். எட்டாவது குறள், துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் எனைக்கொள் ஏதிலார் மாட்டு. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்கொள் ஏதிலார் மாட்டு. குறளுக்கான பொருள், நெருங்கி பழகியவரின் குறையை கூட புறம் பேசி தூற்றுகிற குணமுடையவர்கள் அப்படி பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். நம்ம கூடயே இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸை பற்றியே புரணி வந்து பேசுகிறாங்க, புறம் பேசுகிறாங்க அப்படின்னா ஸோ மற்றவங்களும் வந்து பேச மாட்டாங்கன்றது என்ன நிச்சயம்னா குறளுக்கான பொருள். துண்ணியார் அப்படின்னா நண்பர், குற்றமும்னா பிழையும், தூற்றும்னா இகழ்ந்து சொல்லும், மரபினார்னா இயல்புடையவர், ஏதிலார் அயலார், மாட்டுனா இடத்தில். ஒன்பதாவது குறள், அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. குறளுக்கான பொருள், ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் கூறுவனுடைய உடலை இவனை சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் வந்து சுமக்கிறது அப்படின்றதான். ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் அப்படின்னா புரணி பேசுறது. ஓகேங்களா? ஸோ புரணி பேசுகிறத பூமியை ஒரு பாரமாக நினச்சி சுமக்குதான், அதான் குறளுக்கான பொருள். அரண் அப்படின்னா நல்வினை, நோக்கி கருதி, ஆற்றும் தாங்கும், பொறைனா சுமை. பத்தாவது குறள், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. குறளுக்கான பொருள், பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தன்னுடைய குற்றத்தையும் காண்பவருடைய வாழ்வில் துன்பமும் இல்லை அப்படின்றதான். இது வந்து ஃபஸ்ட்டு தான் முதுகில் இருக்க அழுக்கை வந்து பார்க்கணும், அப்புறம் தான் அடுத்தவங்க முதுகில் இருக்க அழுக்கை வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து சும்மா நம்ம நடைமுறையில் வந்து சொல்கிறது அதுதான். நம்மக்கிட்ட என்ன குற்றம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம அலசி ஆராய்ந்து நம்ம வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ஸோ அது இல்லாமல் அடுத்தவங்ககிட்ட குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸோ நம்ம வாழ்க்கை முன்னேறாது. அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுகிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதுபோக்காக போயிடும் அப்படின்றதான் குறளுக்கான பொருள். இதில் ஏதிலார்னா அயலார், குற்றம்னா பிழை, மண்ணும்னா நிலை பெறுகின்ற. இப்போ 10 குறளும் ஒன் டைம் வந்து ரீட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு குறள், அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது. அறனழியி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை. மூணாவது குறள், புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கத்தரும். நாலாவது குறள், கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்க சொல்.
அஞ்சாவது குறள், அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறஞ்சொல்லும் உண்மையால் காணப்படும். ஆறாவது குறள், பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். ஏழாவது குறள், பகற்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகசொல்லி நட்பாடல் தேற்றாதவர். எட்டாவது குறள், துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னை கொள் ஏதிலோர் மாட்டு. ஒன்பதாவது குறள், அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் முரண்நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. பத்தாவது குறள், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. இந்த வீடியோவில் வந்து நம்ம சிலபஸ் பேசிக்காக இருக்க மொத்த 20 அதிகாரத்தில் 19வது அதிகாரம் புறங்கூறாமை தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இனி அருளுடைமை மட்டும்தான் இருக்குது. இது வந்து அடுத்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அருளுடைமை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா மொத்த சிலபஸ் பேசிக்கில் இருக்க எல்லா அதிகாரமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணுறோம். உங்களுக்கு அப்பப்போ ரிவிஷனுக்கு வேணும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.